ஹாய், யூடியூப்லேருந்து ஷார்ட்ஸு வீடியோஸ் எப்படி டவுன்லோட் பண்ணி நாம் யூடியூப் சேனலில் வீடியோஸ்லாம் போடலாம், ஷார்ட்ஸு போடுறது எப்படின்றது, யூடியூப்லேருந்தே நம்ம எப்படி எடிட் பண்ணுறதுன்றது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், எப்படி ஹாய், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்லேருந்து ஷார்ட்ஸ் எல்லாம் போகுதுல, அதுலேருந்து நம்ம யூடியூப்லேருந்து வீடியோஸ் எப்படி போடுறன்றது நாம் இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டா அதில் வந்து வீடியோஸாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், அந்த ஷார்ட்ஸை எடுத்து நாம் டவுன்லோட் பண்ணி நாம் போடுறது எப்படின்றத யூடியூப்லேருந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு தெளிவாக போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கீழே சொல்லுங்கள். இந்த யூடியூப்லேருந்து ஒவ்வொன்றா இன்ச் பை இன்ச்சாக நம்ம ப்ராப்பராக எடுக்கணும். அந்த வீடியோஸ் வந்து ஒரு ஷார்ட்டில் வந்து மினிமம் ஒரு 46 60 வீடியோஸ்க்கு மேலே கொஞ்சம் ஒரு 60 நிமிஷமாவது போகணும். அந்த க்ரியேட்டிவ் வீடியோன்னு இருக்கிற வீடியோஸ் தான் வியூஸ் அதிகமாகவே போகும். நாம் வந்து சும்மா ஒரு நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் அப்படின்ற ஒரு வீடியோஸ்லாம் எடுத்தோம்னா வியூஸ் போகாது. சும்மா அப்படி பார்த்துட்டு உடனே டச் பண்ணிட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருப்பாங்க. நாம் 60 இல்லைன்னா 50 நிமிஷம் வரைக்கும் எடுத்தால் மட்டும்தான் அந்த வீடியோஸை வந்து பார்ப்பாங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க பார்க்க நம்மளுக்கு வியூஸ் அதிகமாகும். எப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மொபைல் ஆன் பண்ணி யூடியூப் ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணினதுமே ஏதாவது ஒரு வீடியோ டச் பண்ணிக்கணும். டச் பண்ணினதுமே அந்த கீழே லோகோ இருக்கும். லோகோவை டச் பண்ணினதும் யூஸ் the sound இருக்குது, அதை ஆன் பண்ணிவிட்டு உடனே white colour use the sound on பண்ணனதும் red கலரில் ஆன் பண்ணி நம்ம சேவ் கொடுத்துக்கணும். அவ்வளவுதான்.